நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஒன்று பேதுரு ஐந்து ஒன்றிலிருந்து நான்கு முடிய. கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு சாட்சியும் வெளிப்படவிருக்கும் மாட்சியில் பங்கு கொள்ளப் போகிறவனுமாகிய நான் உடன் மூப்பன் என்னும் முறையில் மூப்பர்களுக்கு கூறும் அறிவுரை. உங்கள் பொறுப்பில் இருக்கும் கடவுளின் மந்தையை நீங்கள் மேய்த்து பேணுங்கள். கட்டாயத்தினால் அல்ல, கடவுளுக்கேற்ப மன உவப்புடன் மேற்பார்வை செய்யுங்கள். ஊதியத்திற்காக செய்யாமல் விருப்போடு பணி செய்யுங்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை அடக்கி ஆளாமல் மந்தைக்கு முன்மாதிரிகளாய் இருங்கள். தலைமை ஆயர் வெளிப்படும் போது அழியா மாட்சியுள்ள முடியை பெற்றுக்கொள்வீர்கள். சிந்தனை. மூப்பர்கள், ஆயர்கள், மேற்பார்வையாளர்கள் முன்மாதிரியுடனும் கடமை உணர்வுடனும் வாழ வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார் பேதுரு. அவர்கள் மகிழ்வுடன் தன்னலமின்றி கடவுள் மீது முழு நம்பிக்கையுடன் உண்மையான பணியாற்ற வேண்டும். இத்தகைய பணி வாழ்வில் இடர்களும் ஆபத்துகளும் சோதனைகளும் நிறையவே இருக்கும் என்ற யதார்த்தத்தையும் பேதுரு எச்சரிக்க தவறவில்லை. எனவே நாம் ஆண்டவரை பின்பற்றி நடக்கின்ற போது பல கஷ்டங்களும் துன்பங்களும் சோதனைகளும் நம்மை சூழ்ந்து வரக்கூடும். அவற்றை நாம் பொருட்படுத்தாமல் நம் ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.